Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது eighth standard social science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது எயித்து லெசன் புவிப்படங்களை கற்றறிதல். Page number hundred and eighty five எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்க்கலாம். Page number hundred and ninety six. Roman letter one, சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன், புவிப்பட தயாரிப்பு முறை குறித்து கையாளும் பாடப்பிரிவு டேஸ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, புவிப்படவியல். செகண்டு, ஒரு பகுதியின் இயற்கை இயற்கை அம்சங்களை காட்டும் புவிப்படம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, நிலத்தோற்ற புவிப்படம். தேர்டு, ஆழம் குறைந்த நீர்ப்பகுதிகள் டேஸ் வண்ணம் மூலம் குறிப்பிடப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் இ, வெளிர் நீலம். ஃபோர்த்து, பிளான்கள் என்று அழைக்கப்படும் புவிப்படங்கள் டேஸ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, நிலக்காணி புவிப்படங்கள். ஃபிஃப்த்து, மக்கட்தொகை பரவலை டேஸ் மூலம் காண்பிக்கலாம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, வண்ணங்கள். நெக்ஸ்ட்டு ரோமன் லெட்டர் டூ, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், புவிக்கோள மாதிரி என்பது டேஸின் உண்மையான உருவ மாதிரியாக்கமாகும். ஆன்சர் புவியின். செகண்டு, புவியின் கோள வடிவத்தை ஒரு சமதள பரப்பில் வரையப்படும் முறை டேஸ் எனப்படும். ஆன்சர் வரைபட கோட்டுச் சட்டம். தேர்ட் ஒன், சம அளவு உயரமுள்ள இடங்களை இணைக்கும் கோடு. ஆன்சர் சம அளவு கோடு. ஃபோர்த்து, காணிப்படங்கள் பொதுவாக டேஸால் பராமரிக்கப்படுகின்றன. ஆன்சர் அரசாங்கம். ஃபிஃப்த்து, டேஸ் புவிப்படங்கள் ஒரு குறிப்பிட்ட கருப்பொருளுக்கு முக்கியத்துவம் அளிக்கின்றன. ஆன்சர் கருத்து படங்கள். ரோமன் லெட்டர் த்ரீ, பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன், புவிப்பட விளக்கம். ஆன்சர் புவிப்படத்தின் திறவுகோல். செகண்ட், வடகிழக்கு. ஆன்சர் நாற்பத்தி அஞ்சு டிகிரி. தேர்டு, சம உயர்வு கோடு. ஆன்சர் பழுப்பு நிறம். ஃபோர்த்து, காணிப்படங்கள். ஆன்சர் வரி விதிப்பு. ஃபிஃப்த்து, நிழற்பட்டை படம். ஆன்சர் கருத்து படங்கள். நெக்ஸ்ட் ரோமன் லெட்டர் ஃபோர், சரியான கூற்றை தேர்வு செய்யவும். ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று, சிறிய அளவை புவிப்படங்களில் பிரதான தோற்றங்களை மட்டுமே காண்பிக்கப்படுகின்றன. காரணம், குறைந்த அளவு இடமே உள்ளதால் பெரிய பரப்பிலான கண்டங்கள் மற்றும் நாடுகள் போன்றவற்றை மட்டுமே காண்பிக்க இயலும். ஆன்சர் ஆப்ஷன் இ, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி.
செகண்ட் ஒன் கூற்று. மரபு குறியீடுகளும் சின்னங்களும் வரைபடத்தின் திறவுகோல் ஆகும். காரணம், இவை குறைந்த அளவிலான படத்தில் அதிக விவரங்களை தருகின்றன. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.